ராஜபாளையம் அருகே அழிவின் விளிம்பில் உள்ள அரசு சிமிட்டி ஆலையை காப்பாற்றிடக் கோரி கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே ஆலங்குடியில் செயல்பட்டு வரும் அரசு சிமிட்டி ஆலையை மேம்படுத்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆலை அழியும் விளிம்பில் உள்ளது. இந்நிலையில் சிமிட்டி ஆலையை நவீனப்படுத்த வலியுறுத்தி ஆலை பாதுகாப்பு குழு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் பாமகவினரும் கலந்து கொண்டனர்.
அதை தனியார் நிறுவனத்து நிறுவனத்துக்கு முழுக்க முழுக்க நான் சில அதிகாரிகள்கிட்ட நான் விசாரிக்கும் போது, சில ஒருவர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய பதில், இந்த ஆலையை முழு மூடுவதற்கான முழு முயற்சி தான் நடந்து கொண்டு இருக்கிறதே தவிர இந்த ஆலையை வந்து மேம்படுத்துக்கு உண்டான எந்த ஒரு நடவடிக்கையுமே தமிழக அரசு எடுக்கலை.